ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து அடிப்பட்ட வாயில் வந்து பிளட் அந்த மாதிரி வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. அரவிந்த், மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து பரபரப்பாக தான் வந்து போயிட்டுருக்காங்க. எப்படி வந்து வாயிலேருந்து வந்து பிளட்டெல்லாம் வந்து வந்தது? நம்ம அரவிந்த் வந்து கலந்தது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு மயக்க மாத்திரை தான். அதை வந்து அந்த மயக்க மாத்திரைக்கான ஒரு சிறப்பாக தான் வந்து கலந்து விட்டார். அது குடிச்சதும் எப்படி வந்து வாயிலேருந்து வந்து பிளட் வந்து வந்திருக்கும், எப்படி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, எப்படி அந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து கொலாப்ஸ் வந்து ஆகிடுச்சு. சரி ஓகே, எப்படியும் வந்து கூப்பிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டாக்டரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது மட்டும்தான். ஒரு வக்கீல் வந்து சொல்லி சொன்னால் யாருனாலையும் வந்து கன்வின்ஸ் ஆவாங்க. ஏன்னா உண்மையை வந்து ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி தான் வந்து ஆகணும். இதுவே வந்து ஒரு நிரபராதி வந்து நீங்கள் வந்து இப்படி வந்து தண்டிக்கப்படக்கூடாது, உங்களால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியே தான் வந்து ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து டாக்டர்கிட்டேயும் வந்து வசமாக வந்து பேசியாச்சு. இப்போ வந்து பேசிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டாக்டர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, டாக்டர் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கலாமா, ட்ரீட்மெண்ட் கொடுத்தா வந்து ஒன்றும் பிரச்சனை ஆகாதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க. டாக்டர் இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ரொம்பவே வந்து பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய சம்மதத்தோடு வந்து எடுத்திருந்தா இது வந்து எந்த பிரச்சனையும் வந்து ஆயிருக்காது. ஆனால் அவங்களுடைய சம்மந்தம் இல்லாமல் வந்து பண்ணும்போது டாக்டரை தான் வந்து பிடிப்பாங்க. டாக்டருடைய லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து போலி டாக்டரா, நீங்கள் வந்து எப்படி வந்து ஒத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து டாக்டருக்கு மேலே வந்து திருப்பிடும். அப்போ வந்து அவங்களுடைய வேலைக்கு வந்து ஆப்பு வச்ச மாதிரி வந்து ஆகிடும். அதனால் வந்து டாக்டரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மேடம் என்னால் கண்டிப்பாக வந்து முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா நீங்களும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், நானும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். அப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்னுடைய சுச்சுவேஷன் வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் மேடமும் வந்து கிளியர் கட்டாக வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம தேவசேனா இருந்துட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் இருந்தால் வந்து எந்த பிரச்சனையும் வந்து வராதில்ல, அப்போ நீங்களே வந்து விஜய் வந்து வெளியே வந்து கொண்டு வந்திருக்கலாம்ல, எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து கேட்டிருக்கலாம். ஆனால் இருந்தாலும் வந்து டாக்டரை வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்து கன்வின்ஸ் வந்து பண்ணுறாங்க. யார் யார் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அரவிந்த், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து காலில் விழாத குறையாக வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. மல்லி வந்து இன்னொரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது எல்லாருமே வந்து நோட்டீஸ் வந்து பண்ணியிருப்பீங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து நர்ஸாக வந்து மாறியிருக்காங்க அந்த அந்த ஹாஸ்பிட்டலில். என்னது நர்ஸா, என்னங்க இது, எங்கே போனாலும் ஏதாச்சும் ஒரு கெட்டப் வந்து மல்லிக்கு வந்து கொடுத்துட்றாங்க. மல்லியும் வந்து கவலையே படாமல் நான் வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணித்தரேன், 1000 ரூபா பேட்டா கொடுத்தா போதும் எல்லாமே வந்து பண்ணித்தருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்து இருக்கிற கேரக்டர் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே வந்து ஓடி வந்து உழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒலன்னு வந்து உழைக்கிறாங்க நம்ம மல்லி சீரியலுக்காக டேரக்டரும் வந்து நம்ம மல்லியை வந்து நல்லா வச்சு வேலை வந்து வாங்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம நர்ஸ் கெட்டப் வந்து போட்டுட்டு வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து உள்ள ரிசப்ஷன்லேருந்தே வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. வார்டுக்கு வந்து வார்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து செட்டப் பண்ணிட்டாங்க. செட்டப் பண்ணியும் வந்து நம்ம எப்படியோ வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க டாக்டரை. Madam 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 please madam, இது எங்களுடைய லைஃப் மேட்ரு, என் புருஷன் வந்து தப்பே பண்ணல, ஆனால் வந்து அவர் வந்து தப்பு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரீஅப்பீல் வந்து பண்ணியிருக்காங்க இந்த இதில். ஸோ அதை வந்து நீங்கள் தான் வந்து கொஞ்சம் கன்சிடர் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சி கெஞ்சின்னு வந்து கெஞ்சுறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு ஏதோ வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தாலுமே வந்து மறுபடியும் வந்து அவங்களுக்குள்ளே வந்து வந்து ஒரு நிறைய பயங்கள் வந்து உண்டாகுது. அந்த பயத்துக்கெல்லாம் காரணம் வந்து நம்மளுடைய வேலை வந்து போயிடுமா அப்படின்றது தான் வந்து பயம். யாருக்காக இருந்தாலுமே வந்து அந்த பயம் வந்து இருக்கும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து கன்வின்ஸ் வந்து ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து செட்டப் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல கொடுத்தாங்க பாருங்கள் ட்விஸ்ட்டு. என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதாவுக்கு வந்து தான் வந்து இந்த ட்விஸ்ட் வந்துன்னு நினச்சா எல்லாருக்குமே அந்த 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 இடத்துல வந்து ட்விஸ்ட் ஆகிடுச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் வந்து உள்ளே வந்து என்ட்ரி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, சி you, tata.